அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகீதா இன்னைக்கு கொள்கையுடைய பாடத்துல பாடம் எட்டு பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலுல மண்ணறை உலகம் என்கின்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். மண்ணறை உலகம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறுமை நாளுடைய அடையாளங்கள், சிறிய பெரிய அடையாளங்கள் பார்த்தோம். இப்போ கியாமத் நாள் ஏற்பட்டுருச்சு, மனிதர்கள் எல்லாம் படைப்பினங்கள் எல்லாம் இறந்து போயிடுச்சு அப்படின்னா அதுக்கடுத்த வாழ்க்கை தான் மண்ணறை வாழ்க்கை, மண்ணறை உலகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிதானே? கரெக்டா? ஆ சரி. அப்போ அப்படியே அதான் அக்கீதாவிலும் கரெக்டாக கொடுத்துட்டு வர்றாங்க. என்ன கியாம நாள் ஆயிடுச்சு அப்படின்னா மண்ணறை உலகம் என்கின்ற வாழ்க்கை எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கும். இப்போ சில மனிதர்களில் பல்லாயிரம் கோடி மனிதர்கள் மண்ணறை உலகத்துல வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல இருக்கு, அதுதான் சொல்றோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் மண்ணறை உலகத்துல. இப்பொழுது என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்க கவனிங்க, இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு ஐந்து விதமான உலகத்தை நம்ம பார்க்கிறோம். அதுல ஆலமுல் அர்வாஹ் என்கின்ற ரூஹுகளுடைய உலகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆலமுல் அர்வாஹுக்கு இன்னொரு பேர் தான் ஆலமுல் தர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலமுல் தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இப்படி ஐந்து விதமான உலகத்தை அல்லாஹு தாலா நமக்கு படைச்சிருக்கிறான். என்னென்ன உலகம்? ஆலமுல் முதல் வாழ்க்கை ஆலமுல் அர்வாஹ் என்கின்ற ஆத்மாக்களுடைய உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வாழ்க்கை தான் நமக்கான தாயின் கருவறை, அதாவது ரஹ்முல் உம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரஹ்முல் உம்மி என்றால் தாயின் கருவறை. மூன்றாவது உலகம்தான் ஆலமுல் ஆலமு துன்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆலமு துன்யா என்றால் இவ்வுலக வாழ்க்கை, இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய வாழ்வுக்கு ஆலமு துன்யா. அதே போல நான்காவது தான் ஆலமுல் பர்சக், ஃபா இல்ல பா, பர்சக். உச்சரி பார்த்தீங்களா? பாரா ஜாஹா, சரியா? ஆலமுல் பர்சக் என்று சொல்லுவாங்க. அதே போல ஆலமுல் ஆஹிரா. இந்த ஐந்து விதமான உலகத்தில் தான் மனிதன் என்ன செய்யறான்? சுழண்டு கொண்டிருக்கிறான். இதுல யாருமே ஒரு உலகத்திலிருந்து இல்லை இந்த உலகத்துல எனக்கு வாழ விருப்பம் இல்லை, நான் அடுத்த உலகத்துக்கு போறேன், இல்லை இந்த உலகத்துல வாழ விருப்பம் இல்லை, முன்ன உள்ள இருக்க உலகத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. இதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா பலகீனம், அதுக்கப்புறம் பலம், அதுக்கப்புறம் பலம், அதுக்கப்புறம் பலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹு தாலா நமக்கு படைச்சிருக்கா. முதல்ல அருவாஹ் என்கின்ற ரூஹுக்கு அந்த அளவுக்கு பலம் இல்லை. ஏன்னா அது வெறும் ரூஹாத்தான் இருக்குது, ஹசது ஜசது என்கின்ற உடலோ சதைகளோ இல்லை. அதனால அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா இரண்டாவது உலகமான ரஹ்முல் உம்மி, தாயுடைய கருவை கருவறையில தான் நமக்கு சதையாகவும் அது வந்து உடலாகவும் நமக்கு கொடுக்கப்படுது. இப்போ அதை விட அது என்ன செய்யுது? பலமாஞ்சதா இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது ஆலமு துன்யா. அதுல நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அறுபது வருஷம் அறுபத்தி ஐந்து வருஷம் அல்லாஹ் எவ்வளவு ஆயுள் காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறானோ அது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம்? வாழ்ந்துட்டு இருப்போம். அதே போலத்தான் ஆலமுல் பர்சக், பர்சக். சரிங்களா? இந்த இடத்துல தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது ரூ உடல் அழிந்துருச்சு, ஆனா ரூஹ் என்ன செய்யாது, அழியாது. இந்த ரூஹுங்கிறதுக்கு வந்து இப்போ உதாரணமா மவுத் அப்படிங்கிற அரபு வார்த்தைக்கு என்ன சொல்லப்படுவாங்க, எந்த அதற்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னா உடலிலிருந்து ரூஹ பிரியப்படுவதற்கு மவுத் என்று சொல்வார்கள். சரிங்களா? இஃப்தரக்கல் இஃப்தரக்க ஜசத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலிலிருந்து ரூஹ் பிரியப்படுவதற்கு மவுத் என்று சொல்வார்கள். இப்போ உடல் இறக் உடல் வந்து தான் அழிஞ்சு போயிடும், உடல் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகி போயிடும். ஆனால் ரூஹ் எப்பொழுதுமே என்ன செய்யாது, அழியவே அழியாது. அப்போ சில நேரம் ம மண்ணறையில ரூஹுக்கும் வேதனை கொடுக்கப்படும், உடலுக்கும் வேதனை கொடுக்கப்படும். பார்க்குறோம் இல்லையா? நம்ம இப்போ உதாரணமா ஒரு ஜனாசாவை நம்ம என்ன செய்கிறோம், குளிப்பாட்டுறோம், கஃன் தஃபன் செய்கிறோம். அந்த அந்த மனிதன் ஜக்ராத்துடைய நிலைமையில இருந்து அவன் ம மரணமான உடனே அந்த ரூஹ் கைப்பற்றப்படுகிறது. உடல் மட்டும் இந்த உலகத்துல இருக்குது, இந்த துனியாவில் இருக்குது. அப்போ அந்த ரூஹ் எங்க போகுது? மலக்குமார்கள் அந்த ரூஹை கைப்பற்றி கொண்டு அல்லாஹ்விடத்துல அவனுடைய ரஹமத்து கிடைக்கப்பட்ட ஒரு ரூஹா இருந்தால் அல்லாஹ்வுடைய அர்ஷ வரைக்கும் அந்த ரூஹ் கொண்டு போ போகப்பட்டு என்ன செய்யுது, மீண்டும் அந்த ரூஹு வந்து கபருக்குள்ள வைத்த உடனே அந்த உடலுக்குள் சேர்ந்து கொள்கிறது. அதுக்கு பின்னாடி தான் முன்கர் நக்கீர் என்கின்ற மலக்குமார்கள் ரூஹிலிடத்துல கேள்வி கேள்வி கேட்க மாட்டாங்க. ரூஹும் உடலும் சேர்ந்த மனிதனிடத்தில் தான் முன்கர் நக்கீர் கேள்வி கணக்கு கேட்பாங்க. சரிங்களா? இப்ப இதுவே இது தவறான ஒரு தீய ஒரு பாவியான ஒரு ரூஹாக இருந்தால் அல்லாஹு தாலா மலக்குமார்களுடைய சாபத்தோடு அன்று என்ன செஞ்சிடும், அப்படியே அந்த ரூஹு மீண்டும் அந்த கபருக்குள்ள கொண்டு வரப்படும், வேதனை செய்யப்படும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மறைவான விஷயம். ரூஹை நம்ம பார்த்தது கிடையாது. ரூஹு எங்க இருக்கு, உடல்ல எங்க இருக்கு தெரியாது. ஆனா இப்படி வேணா ஒரு சின்ன இஷாரா வேணா சொல்லலாம். என்னன்னா அல்லாஹு தாலா குரான்ல சொல்வது போல, ஆஹ் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல் சொல்லி கொடுத்தது போல, தொண்டை குழியில் ரூஹு சிக்கி கொண்டு இருக்கும் பொழுது அப்படின்னா அந்த இங்கே ரூஹ் இருக்கிறதாக என்ன செய்யலாம், நம்ம நினைத்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அது பர்டிகுலரா இங்கதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சரி, அப்ப இப்படி இருக்கும் பொழுது மண்ணறை என்கின்ற சில மர்மங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருந்தாலும் அதை முழுமையாக நாம் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அப்படிதான் என்ன செய்யறாங்கன்னா, ஆஹ் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்யறாங்க. குழி தோண்டிட்டாங்க, ஜனாசாவை வைக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குது. பிள்ளை குழின்ட்டு அந்த காலத்துல தோண்டுவாங்க, நம்ம பார்க்குறோம்ல, இப்போ நிறைய ஊர்களில் இருக்குது. ஆஹ் எங்க சவுதி அரேபியா அந்த மாதிரியான அரபு தேசங்கள்ல சைட்ல ஒரு என்ன செய்வாங்க, குழி தோண்டி அதுக்குள்ள மையத்தை வைக்கிறது போல ஒரு இது பண்ணுவாங்க. புரியுதுங்களா? மேல மண்ணு உழுகாம அது
இல்ல, ஏன்னு கேட்டா அந்த பாறை பாறையா இருக்குல்ல அந்த நாடுகள்ல, அதுல வந்து ப- குழி தோண்டுறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஊர்ல ஆறு அடி தோண்டுறாங்கல்ல, அங்க ரெண்டு அடி மூணு அடி தான் குழியே தோண்டுவாங்களாம். தோண்டிட்டு மூணு அடிக்குள்ள வச்சோம்னா வெளியே வந்துருங்கிறதுக்காக வேண்டி சைட்ல ஒரு குழி தோண்டுவாங்க.
அதுக்காக சைடுல வைக்கிறது அந்த மாதிரி வைப்பாங்க. சரியா?
அப்பதான் அது வெளியே வராம இருக்கும்.
இப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது ரசூல்லா அந்த பிள்ளை குழி தோண்டுவதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரு? ஜனாசாவை அடக்கம் செய்ய ம சஹாபாக்கள் தோண்டிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அமைதியாக நின்று கொண்டிருக்கிறாங்க. இப்போ அந்த நேரத்துல எல்லா சஹாபாக்களும் அறிவிப்பு அறிவிப்பாளர் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்கள் எப் நாங்கள் சஹாபாக்கள் எப்படி அமர்ந்து கொண்டிருந்தார்கள் என்றால் அவர்களுடைய தலையில் பறவைகள் கொத்தி தின்னால் கூட என்ன செய்ய மாட்டாங்க, அசைய மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியா. ஏன்னா தத்ரூபமாக மனிதனுடைய அடக்கத்தை குறித்தும் மனிதன் அதுக்கு பின்னால் அவனுடைய ரூஹ் எப்படியெல்லாம் ஆஹ் இடம் மாறும் என்பதை குறித்தும் ரசூலுல்லாஹ் ரொம்ப தத்ரூபமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து தான் நாம சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ரூஹா இருந்தா யா ஐயத்துஹர் ரூஹு தொய்யிபா அப்படின்னு சொல்லுவாங்களா. யா ஐயத்துஹர் ரூஹு தொய்யிபா, தூய்மையான ரூஹே ஆத்மாவே வாங்க அப்படின்னு சொல்லி நல்ல முறையில வரவேற்று, எந்த அளவுக்குன்னா எறும்பு கடித்தால் கூட அந்த எவ்வளவு வலி ஏற்படுமோ அது கூட இல்லாம, அந்த ஹதீஸ்ல அதுதான் வருது, எறும்பு கடித்தால் கூட வலி ஏற்படாத அளவிற்கு ரொம்ப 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 இலகுவான முறையில அந்த ரூஹ அல்லாஹு தஆலா மலக்குமார்களை கொண்டு கைப்பற்றி ஆஹ் நல்ல ஒரு மனமான ஒரு சுவன ஒரு ஆடையோடு கஃன் தஃபன் செய்து என்ன செய்யறாங்க, சொர்க்கத்துக்கு அங்க அல்லாஹ்விடத்துல போய் அவனுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் பெற்று அந்த ரூஹு கொண்டு வரப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல தீய ரூஹுகள் இருந்தால் துர்நாற்றம் அடிக்கக்கூடிய மலக்குமார்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருப்பாங்க. யாரு? அந்த ரூஹை கைப்பற்றக்கூடிய அதாபு, அதாபு இருக்கக்கூடிய அந்த மலக்குல் அதாப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அதாபுடைய மலக்குமார்கள் ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, ரம்பத்தை கொண்டு உடலை இரண்டாக அறுப்பது போல நிறைய உதாரணங்களோடு ரசூலுல்லாஹ் நமக்கு அவங்க சொல்லி கொட்டு சொல்லி காட்டு சொல்லி காட்டுவாங்க. இப்ப இப்படியெல்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு வலியோடும் வேதனையோடும் அந்த ரூஹு, தீயவர்களுடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு ஆஹ் கொண்டு வரப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இப்படி தத்ரூபமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டு இருப்பதை ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆக மொத்தம் இந்த ஆலமுல் ஃபர்சக் பர்சக் என்கின்ற திரைமறைவான வாழ்க்கைக்கு எல்லாருமே நம்ம என்ன செய்ய போறோம், பயணிக்க போறோம். அந்த அந்த வாழ்க்கை எத்தனை வருஷம் அப்படிங்கிறது தெரியாது. அந்த வாழ்க்கை வந்து அதாவது எவ்வளவு காலங்கள் நீளும் அப்படிங்கிறது தெரியாது. நல்லோர்களாக இருந்தால் இப்பொழுதும் கூட சொல்லுவாங்க, கியாமத்னால ஏற்படுத்தி விடு இறைவா அப்படின்ட்டு இப்பொழுதும் துஆ செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. தீயவர்களாக இருந்தால் அது மட்டுமல்ல, நல்லவர்களுடைய மையத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர்களிடத்தில் அந்த ரூஹு சொல்லுமா, கத்திமூனி கத்திமூனி, என்னை நீங்க முற்படுத்துங்க, என்னை நீங்கள் முற்படுத்துங்கள் என்று சொல்லும். அதே இது தீய ரூஹா இருந்தா ஐன ததுகபூபி ஐன ததுகபூபி, என்னை எப் எங்க கொண்டு செல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டுக்குமே பொதுவா ரசூலா சொல்லிட்டாங்க, உங்களுடைய ஜனாசாவை விரைவாக அடக்கம் செய்யுங்க. நீங்க பார்க்கலாம், நம்மளுடைய ஜனாசா ஊர்வலத்துல எல்லாம் நடந்தெல்லாம் போக மாட்டாங்க, ஒரு குழுங்களோடு என்ன செய்வாங்க, விரைவா போவாங்க. அது சுன்னத்தான விஷயம். ஏன், எதனால? நல்லவர்களுடைய ரூஹா இருந்தா அவங்களுடைய அந்த இடத்துல சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துறணும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த துன்யாவுல அவங்களுக்கு வந்து அவ்வளவுதான், இந்த முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அவங்களுடைய நன்மையான சொர்க்கமாக இருந்தால் அந்த கபரு வந்து அவங்கள வரவேற்று கொண்டு இருக்குமா.
ஏன்னா கபர் என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணால் படைக்கப்பட்ட இந்த மனிதனை, மண் என்பது நம்மளுடைய தாய் வீடு. இந்த மண்ணால் தான் நமக்கு அல்லாஹ் படைச்சிருக்கா. மண் என்பது தாய் வீடு. அந்த தாய் வீட்டுக்கு போறதுக்கு அந்த மண் என்ன செய்யும், அந்த தாய் வரவேற்றுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே இது தீய கபராக இருந்தா, தீய மண்ண ஜனாசாவாக இருந்தா அதை நீங்க சுமக்காதீங்க, அது தகுதியற்ற ஜனாசா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வது. ஆக மொத்தம் நல்லதோ தீயதோ ஜனாசாவாக இருந்தால் முற்படுத்தி விரைவாக அடக்கம் செய்வதுதான் சிறந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு முஆத் அல்லாஹ்வுடைய அர்ஷு அவர்களுடைய மையத்து கே அவர்களுடைய அட மரண செய்தியை கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷு நடுங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபருக்குள்ள இறங்கி தன்னுடைய கரத்தால் அவர்களை அடக்கம் செய்யும் பொழுது அந்த கபரு என்ன செய்யுது? சஅத் இப்னு முஆத் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சத்தமிடுறாங்க. ஓ சில நேரம் சில நேரம் ஒரு சில நிமிடம் சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எதனால இந்த தஸ்பீஹாத்துகள் தக்பீர் எல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லும் பொழுது, உலகத்திலேயே கபரை நெருக்கம், கபரு அதாவது நெருக்கத்திற்கு இல்லாத, எப்படி சொல்றதுன்னா நெருக்காம இருக்க தகுதி பெற்ற ஒரு மனிதர் என்றால் சஅத் இப்னு முஆத் தான். சுப்ஹானல்லாஹ். அவருடைய அவரையே உள்ள வைக்கும் பொழுது அந்த கபர் என்ன செய்து நெருக்க முற்படும் பொழுது நான் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னேன். அதற்கு பின்னால் கபர் என்ன செஞ்சிருச்சு, விலகிவிட்டது. நான் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறேன். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறலாம்? ஆஹ் நம்மை வரவேற்கக்கூடிய ஒரு பாசமான ஒரு தாயாக இருந்தா என்ன செய்வாங்க, அரவணைத்து வரவேற்பார்கள். அதே போல நம்ம எல்லாரையுமே அந்த கபர் என்ன செய்யும், ஒரு அணைப்பு, ஒரு முஆனக்கா செய்து கொள்ளும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதே போல ஒரு தீய கபராக இருந்தா இரண்டு விழாப்புறங்களும் நெருக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய ரசூலுல்லாஹ் தன்னுடைய திருக்கரத்தால் இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து காமிச்சாங்களாம். இப்படி விழாப்புறங்களும் இன்னொரு விழாப்புறங்களும் நெருக்கிவிடும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆக இந்த கபருடைய வாழ்க்கையை நம்ம வெற்றிகரமாக நல்ல முறையில, அதுவும் கண்ணு கெட்டிய தூரம் விசாலமாக ஆக்க வேண்டும் என்றால் சில நல்ல அமல்களை, சில தர்மங்களை, சில குர்ஆன் ஓதுதல்களை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்கல்ல. கபருடைய வேதனை லேசாக்கக்கூடிய துஆக்கள் இருக்குது, கபருடைய வேதனை இல்லாமல் ஆக்கக்கூடிய சூரா இருக்குது, கபருடைய வேதனை அதாவது கேள்வி கணக்கின்றி கபருடைய வேதனையை இல்லாம ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் எங்க அடக்கம் செய்யணும் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வழிகள் நிறைய உண்டு இந்த துனியாவுல. தவறு செய்யவும் வழி உண்டு, அந்த தவறுல இருந்து திருந்தி வாழ்வதற்கும் பல வழிகளை அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் இந்த அகீதா என்கின்ற ஒன்றில் மன்னரை வாழ்வை மட்டும் யாரும் மறுக்க முடியாது, மறக்கவும் கூடாது. எந்த அளவுக்கு அப்படின்னா நாத்திகவாதி கூட, கடவுள் இல்லை என்பவன் கூட ஒரு நாள் என்ன செய்வான், மண்ணுக்கு கீழே தான் அவனுடைய உல உட உடல் என்ன செய்யும், அடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இது பாருங்களேன், அல்லாஹு தஆலா இவ்வுலகுக்கும் மறுமைக்கும் மறு உலகுக்கும் நடுவில் இன்னொரு உலகை ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த உலகம் மரணத்திற்கு பின்னிருந்து கியாமத்து ஏற்படும் வரை இருக்கும். அந்த உலகத்திற்கு ஆலமே பர்சக். எப்படி வாசிக்கணும்? ஆமா, அரபுல நம்ம கரெக்டா சொல்லணும்னா ஆலமுல் பர்சகி, மண்ணறை உலகம் என்று கூறுவர். கபர் என்றால் அந்த உலகம்தான் பொருளாகும். கபர் அப்படி என்றால் அந்த உலகம்தான் பொருளாகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. மனிதன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின் அல்லது அடக்கம் செய்யாவிட்டால் அவன் எந்த நிலையில் இருக்கின்றானோ அதே நிலையில் திடு திடுக்கிடச் செய்யும் தோற்றமுள்ள இரு வானவர்கள் அவனிடம் வருவார்கள். அவர்கள் கருப்பு நிறமும் நீல நிற கண்களும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களில் ஒருவர் முன்கர் என்றும் இன்னொரு ஒருவர் நக்கீர் என்றும் அழைக்கப்படுவர். முன்கர் நக்கீர் ஆகிய இருவரும் மரணித்தவரிடம் உனது இறைவன் யார், உனது மார்க்கம் என்ன, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி உனக்கு கருத்து என்ன என்று கேட்பார். மரணித்தவர் முக்மினாக இருந்தால் எனது இறைவன் அல்லாஹ், எனது மார்க்கம் இஸ்லாம், இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஹஸ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சரியாக பதில் கூறிவிடுவார்கள். சரியான பதில் கூறிய பின் முதலில் அவருக்கு முன்னால் நரகத்தின் காட்சிகள் காட்டப்பட்டு, இதுதான் நீ தங்குமிடமாக இருந்தது, ஆனால் இதை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாத்து விட்டான் என்று கூறப்படும். பிறகு அவருக்கு சொர்க்கத்தின் காட்சிகள் காட்டப்படும். அவருக்கு சொர்க்கத்தின் ஆடைகள் அணி அணிவிக்கப்படும். சொர்க்கத்தின் பால் அவருக்கு சொர்க்கத்தின் வாசல் அவருக்கு திறக்கப்படும். அவரின் மண்ணறை விசாலமாக ஆக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். மேலும் அழகிய ஆடை அணிந்து நறுமணம் பூசிய அழகிய முகம் தோற்றம் கொண்ட வாலிபரின் உருவத்தில் அவர் செய்த நற்செயல்கள் நற்செயல்கள் அவரிடம் வருகை தரும். இதை பார்த்து மகிழ்ச்சியில் அவர் யா யா அல்லாஹ் கியாமத் நாளில் ஒரு நிமிஷம் யா அல்லாஹ் கியாமத் நாளில் குடும்பத்தினருடன் சொர்க்கத்தின் ஹூருல் ஈன்கள் மற்றும் அதன் பாக்கியங்களுடன் நான் சென்று சேர்ந்து கொள்கிறேன் என்று கூறுவார். இறந்தவர் ஈமான் இல்லாதவராக இருந்தால் அவர் முன்கர் நக்கீருடைய எல்லா கேள்விகளுக்கும் பெருமூச்சு விட்டவாறு எனக்கு தெரியாதே என்று பதிலே கூறுவார். ஹா ஹா லா அதிரி அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த ஹா ஹானா ஐயோ ஐயோ எனக்கு தெரியாதே, லா அதிரி நான் அறிந்தவன் இல்லையே, எனக்கு எனக்கு இதை பற்றி தெரியாதே என்று அவர்கள் கூறுவார்கள். இந்த கேள்விகளுக்கு பின் அவருக்கு முதலில் சொர்க்கத்தின் காட்சிகள் காட்டப்பட்டு நீ ஈமான் கொண்டு நற்காரியங்களை புரிந்திருந்தால் உனது இருப்பிடமாக சொர்க்கம் இருந்திருக்கும் என கூறப்படும். பிறகு அவர் மீது அல்லாஹ்வின் வேதனை சாட்டப்பட்டு அவருக்கு கீழே நெருப்பு எரி எரிக்கப்படும். அவருக்காக நரகத்தின் கதவு திறக்கப்படும். வானவர்கள் இரும்பாலான சம்பட்டிகளால் அவரை அடிப்பார்கள். அந்த சப்தத்தை மனிதர்கள், ஜின்கள் அல்லாத ஏனைய அனைத்து உயிர்களும் கேட்கும்.
மேலும் கபுர் அவரை நெருக்கும். அதனால் அவரின் இருபக்க விலாக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொள்ளும். அதற்கு பின் அவலட்சணமான தோற்றமும் அழுக்கான ஆடையும் அணிந்த துர்நாற்றமுள்ள மனிதனின் உருவில் அவரது செயல்கள் அங்கு வருகை தரும். அப்போது என் இரட்சகா கியாமத் நாளை ஏற்படுத்தி விடாதே, என் இரட்சகா கியாமத் நாளை ஏற்படுத்தி விடாதே என்று கூறுவார். மன்னர மன்னரையுலகில் நல்ல முக்மினான அடியார்களுக்கு அல்லாஹு தாலாவின் அருளும் வெகுமதியும் கிடைக்கும். காஃபிரான மதமாறிய மாறு புரிந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வின் வேதனை ஏற்படும். இந்த வெகுமதியும் வேதனையும் இறந்தவர்களின் உடல் உயிர் இரண்டிலும் ஏற்படும். அவர்களின் உடல் மண்ணில் புதைந்திருந்தாலும், நெருப்பில் எரிந்து கரிந்திருந்தாலும், நீரில் மூழ்கியிருந்தாலும், மிருகங்களோ பறவைகளோ மீன்களோ சாப்பிட்டு ஜீரணத்திருந்தாலும் இவ்வுல இவ்விரண்டில் ஏதேனும் ஒன்று அவருக்கு கிடைக்கவே செய்யும். ஒன்று என்ன? வெகுமதி இல்லது வேதனை கிடைக்கவே செய்யும். இறந்தவர்களின் உடலுக்கு உயிருக்கும் எவ்வாறு அல்லாஹ்வின் வெகுமதி அல்லது வேதனை ஏற்படுகிறது என்பதை பற்றி சரியான அறிவு அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கிறது. அது அது அறிவுக்கு விளங்கினாலும் விளங்காவிட்டாலும் அதன் மீது நாம் ஈமான் கொள்வது கட்டாயமாகும். இறந்தவர்களுக்கு கியாமத் நாள் வரை தினமும் காலையிலும் மாலையிலும் சொர்க்கம் அல்லது நரகத்திலுள்ள நரகத்திலுள்ள அவர்களின் தங்குமிடம் காட்டப்படும். சொர்க்கவாசிக்கு காட்டி சுப செய்தி கூறப்படும். நரகவாசிகளுக்கு நரகத்தை காட்டி பயத்தை அதிகமாக்க அதிகமாக்கப்படும். மன்னரை உலகம் உண்மையானதாகவும் என்பதே மன்னரை உலகம் உண்மையானதாகும் என்பதே முஸ்லிம்களான நமது நம்பிக்கைகளாகும். முக்மின்கள் அனைவரும் இதன் மீது ஈமான் கொள்வது அவசியமாகும் அப்படிங்கிறத தெளிவான முறையில நமக்கு கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதனால இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மூன்று விஷயத்தை நம்ம எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. மரணம், மண்ணறை, மறுமை. இந்த மூணு விஷயத்தையும் மறக்காமல் இருந்தாலே போதும், இந்த துன்யா நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்துல நம்ம வெற்றி பெற்று விடலாம். இந்த உலகத்துல எவ்வளவு நன்மைகள் செய்யறோமோ அதுதான் கபருக்கும் வரும், அதுதான் மறுமைக்கும் வரும் அப்படிங்கிறத நாம புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சரி, கொஸ்டின் பாருங்க. மண்ணறை உலகம் என்று எதற்கு கூறுகிறோம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல இருக்குது பாத்தீங்களா, முதல்ல மண்ணறை உலகத்துக்கு கீழே அந்த ஹெட்டிங் கீழே இருக்கு இல்லையா, அது ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லாமே ஆன்சர். ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லா ஆன்சர். மரணித்தவர்களிடம் வரக்கூடிய மலக்குகளின் தோற்றத்தையும் பெயர்களையும் கூறுக அப்படின்னா அதை தொடர்ந்தே அதுக்கு கீழேயே மனிதன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு கீ பின்னாடி சைடு முன்கர் என்றும் இன்னொருவர் நக்கீர் என் கீழே அதுக்கு கீழே இருக்கோ இல்ல அது மேல வரைக்கும் தானே. ஆஹ் ரெண்டு ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் புரியுதா? ரெண்டாவது கொஸ்டினுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு கீழே அதுல இருந்து பின்னாடி பேஜ் ஐம்பத்தஞ்சாவது ஐம்பத்தி ஐந்தாவது பேஜில் முதல் பேரா அது வரைக்கும் தான். மூணாவது கொஸ்டின் அதை தொடர்ந்தே வருதுன்னு நினைக்கிறேன். வர்ணித்தவர்களிடம் மலக்குகள் என்ன கேள்வி கேட்பார்கள், அதே அதுக்கடுத்த பேரா.
முன்கர் நக்கீர் ஆகிய இருவரும் அப்படிங்கிறது இருந்து ஆரம்பிச்சு சரியாக பதில் கூறி விடுவார் அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர். நாலாவது, ஈமான் கொண்டவர்களுடன் மண்ணறையில் எவ்வாறு நடந்து கொள்ளப்படும்? இது கொஞ்சம் பிக் கொஸ்டின். அதுக்கடுத்த ரெண்டு பேராவுமே ஆன்சர். நாலாவது கொஸ்டின் ரெண்டு பேரா, எந்த பேரா? மூணாவது கொஸ்டினுக்கு கீழே இருக்குல்ல, சரியான பதில் கூறி கூறிய பின்னா நம்ம அதுக்கு தோதுவா எழுதிக்கிறோம். இந்த கொஸ்டினோட ஈமான் கொண்டவர்களுடன் மண்ணறையில் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார் கொள்வார்கள் என்றால் சரியான பதில் கூறிய பின் முதலில் அவருக்கு முன்னால் நரகத்தில் அப்படிங்கிறது
மூணு பேராகிராஃபுமே எழுதணும். ஏற்கனவே உன்னை படிச்சிருக்கிறோம், திருப்பி ரெண்டையும் படிச்சு மூணு சேர்த்து மூணு பேராகிராஃபுமே எழுதணும்.
மூணு எப்படி வரும்?
ஈமான் கொண்டவர்கள் மன்னரையில் எவ்வாறு நடந்து
அதுக்கு அடுத்த கொஸ்டின் வருதுமா? சரியா? நாலாவது கொஸ்டினுக்கு ரெண்டு பேரா ஆன்சர் எழுதிக்கோங்க, ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், காஃபிர்களுடன் மண்ணறையில் எவ்வாறு நடந்து கொள்ளப்படும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு கீழேயே தொடர்ந்தே வருது. உங்களுக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு தொடர்ந்து. நான் ஐந்தாவது கொஸ்டின், இறந்தவர் ஈமான் இல்லாதவராக இருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? காஃபிர். அதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த பேரா முடியிற வரைக்கும் என்னது, என் ரட்சகா கியாமத் நாள் ஏற்படுத்தி விடாதே என்று அவர் கூறுவார் வரைக்கும். இது பிக் கொஸ்டினா தான் வரும். அந்த பேரா முடியுது. அடுத்து மண்ணறையில் அல்லாஹ்வின் வெகுமதியும் வேதனையும் மரணித்தவரின் உடலில் ஏற்படுமா அல்லது உயிரின் மீது ஏற்படுமா அப்படிங்கிறதுக்கு அந்த ரெண்டு பேராவை விட்டுட்டு கீழே இருந்து, அதாவது கீழே இருக்க மேல பேரா, இறந்தவர்களின் உடலுக்கும் உயிருக்கும் எவ்வாறு அல்லாஹ்வின் வெகுமதிங்கிறத ஆரம்பிச்சிருக்கா, அது அந்த பேரா மட்டும் குறிச்சாலே போதும். சரியா? அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ்.